Jallikattu Jallikattu.
சிறப்பு பரிசை எட்டு படித்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாம் தொடுத்து
சொல்லு சொல்லு தீர்ந்தாலும் சொன்னோர் வீரன் தீராய் என்பதற்கு இணங்க
ஆனையூர் மண்ணுதா எங்க ஊரு. வீர பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அருளால் ஆடுது வாரி திருத்தேரி.
அதை கண்டு அசந்தவன் கிழிமாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டு படுத்தினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி இலக்க பெருமை சத்தினகா.
மேலுமே மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் கேஜெட் பாலாசன் நண்பர்கள் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள்.
ஆத்துணை சிறப்பு பரிசலை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அளித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்ற. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓட்டினா இதுலையா பட்டி எங்க பத்திர மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம், காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம்
நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவுள்ள 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க, வீரர்களின் ஊக்கம் இருந்து
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாசிங்காபுரம் கபடியினுடைய கதாநாயகன் பாசத்திற்குரிய அன்பு செயல் ஜெகன் நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்துகின்ற வாடிவாசலை தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் பைல் பவுண்டேஷன் ஐயங்காடு மகன் சதீஷ் நினைவாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா?
நாளைய வரலாறு பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டனா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆளுகாய் பாய்ச்சலா?
இரண்டு இரண்டு கொம்புகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் சொக்கலிங்கம் மகன் பாண்டி அவர்களின் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை வேற வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள், வீரரின் ஊக்கம் இருந்து
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். போய் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் முட்டக்கூடாது. வாழு ஒரு ஆள் பிடிச்சி விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கணும். மாட்டு மேல தவக்கூடாது, கையில மண்ணு வச்சு வால் பிடிக்க கூடாது. கவனத்தில் எடுத்துக்கொண்டு விளையாட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேரை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
மேலும் இம்மாடுக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் திரு ஏ பூமிநாதன் நினைவாக ஆணையூர் நாதன் பிரதர்ஸ் பைனான்ஸ் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் எங்க பாத்துருவோம். ஜோரா ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுங்கப்பா, ஜோரா ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுங்கப்பா. சீட்டி அடிங்க, கேட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கரையோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி விளக்க பெற வைசதிடவா?
அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நாளைய வரலாறு.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே 9வது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
அருவிப்பட்டி வீர தமிழச்சி மருதம் மீனாள் அவரது ராஜன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பிரதேச நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையானவர்கள் இருவழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவீலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமிட்டு ஓடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டாரா?
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உச்சா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டாரா?
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ராஜி என்ற சரண்ய வீர தமிழச்சி சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை பெறுவதற்கு வீர தமிழச்சி வளர்த்த ஒற்றை காளையா,
கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இல்லை 9 வீர தமிழர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்.
அறிவு மிக்க வீரர்களா?
கடைசி 2 நிமிடம்,
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
எங்கள் அழைப்பினை வருகை மதுரை மேற்கு ஒன்றிய சேர்மன் திரு பி வீரராகவன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனால் அவர் ராஜன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாநகர் அழகர் கோவில் ஆஞ்சநேயர்.
வாங்க.